பாத்திமா பாபுவை கடத்திய ஸ்டாலின், இவர்களுக்குள் என்ன உறவு? 1990களில் மிகவும் பிரபலமாக இருந்த செய்தி தொலைக்காட்சியான பொதிகை செய்தி வாசிப்பாளராக மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் பாத்திமா பாபு. இவரின் அழகு, தமிழ் உச்சரிப்பு பிடித்து போகவே பலர் இவர் வாசிக்கும் செய்தியை பார்ப்பதற்காகவே ஆவலுடன் காத்து கொண்டிருந்த காலமெல்லாம் உண்டு. இதனைத் தொடர்ந்து சின்னத்திரை, வெள்ளித்திரை என்று தனது பயணத்தை தொடங்கி இன்றளவும் நடித்து வருகிறார். இப்படிப்பட்ட பாத்திமா பாபு குறித்து பல வருடங்களாக ஒரு வதந்தி சுற்றி வருகிறது. இந்த வதந்தியில் சிக்கியிருப்பவர் தற்பொழுது முதல்வராக இருக்கும் மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான். பாத்திமா பாபு செய்தி வாசிப்பாளராக இருந்தபோது திமுகவை குறித்த ஊழல்கள், குற்றங்களை தனது கம்பீர குரலால் செய்தியாக வெளிக்கொண்டு வந்தார். இதனால் கோபமுற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவரை கடத்தி மிரட்டியதாக செய்திகள் உலா வந்தன. மேலும் ஒரு சிலர் ஸ்டாலின் பாத்திமாவின் அழகில் மயங்கி அவரை கடத்தினார், இதனால்தான் பாத்திமா அன்றைய வருடத்தில் சில மாதங்கள் செய்தி வாசிக்காமல் இருந்தார் என்று பெரியதாக பேசப்பட்டது. பல வருடங்களாக இந்த சர்ச்சை நீடித்து வந்தது. பிற கட்சிகளை சேர்ந்த பலர் இந்த சர்ச்சை குறித்து ஸ்டாலின் மீது விமர்சனத்தை முன்வைத்து வந்தபோது.